சனி நிறைய நல்லது செய்ய போகிறார், லாப சனியாக வந்திருக்காரு, அதுக்கு மேலே குருவும் நல்லது செய்ய போகிறாரு. எந்த வேலை செஞ்சாலும் செக்கு மாடு மாதிரி பயங்கரமாக எஃபர்ட் போட்டு செய்வாங்க. நேச்சுரலாகவே இன்பில்ட்டாகவே ரிஷபத்துக்கு அந்த கேரக்டர் உண்டு இல்லைங்களா? சனி பகவான் லாப சனியாக இருந்து சுயஸ்தானத்தையே பார்க்குறார். அப்போ சுயஸ்தானத்தையே பார்க்கும்போது என்ன பண்ணுவேன், எனக்குள்ள ரெண்டு விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னா, ஒன்று, ஒரு குற்றம் மாதிரி நினச்சி நம்ம தப்பு செஞ்சுட்டோமேப்பா, நம்ம தம்பி கஷ்டப்படுறாங்களே, நம்ம தங்கச்சி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு ஏதோ ஒரு அமௌண்ட் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அப்போ பூர்வீகம் சார்ந்து ஒரு ப்ளஸ் அப்படின்றது வரும், ஒரு ஆதாயம் அப்படின்றது வரும். லாப சனியாக இருந்து சனி பகவான் ஒன்று அஞ்சு எட்டு பார்வையை பார்க்கறதுனால இந்த ஆயிரம் நாட்களும் இப்படி ஒரு சூப்பர் டூப்பரான ப்ளஸ் அப்படின்றது வரதாங்க போகுது. இப்போ இந்த கோச்சார பலன் அப்படின்றது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு எக்ஸாக்டாக என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தசை பாருங்க, என்ன தசை, சனி தசையே இருக்குது அப்படின்னா சாலிடாக இருபது சதவீதம் பத்து சதவீதம் நல்லது தான் நடக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்போ இன்னொரு ஆங்கிளில் நம்ம பார்த்துக்கலாம். சுய ஜாதகத்தில் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, இந்த பாவத்தை தவிர சனி ரெண்டில் இருக்காரு, பத்தில் இருக்காரு, இப்படிலாம் இருக்காரு. முக்கியமாக அதிர்ஷ்ட பாவமான ஒம்போதும் லாப பாவமான பதினொன்னும் இங்கே இருக்காரு அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். உண்மையை சொல்லணும் அப்படின்னா ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஆயிரம் நாட்களும் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, சனி நிறைய நல்லது செய்ய போகிறார், லாப சனியாக வந்திருக்காரு, அதுக்கு மேலே குருவும் நல்லது செய்ய போகிறாரு. ராகு மேலே குருனோட பார்வை இந்த வருஷத்தில் இருக்குது. பட் பியாண்ட் that சனியும் குருவும் சூப்பர் டூப்பராக நல்லது செய்ய போகிறாங்க, ராகுவும் நல்லது செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, எந்தெந்த விதத்தில் நல்லது செய்ய போகிறார் பார்த்துடலாம். நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா என்ன தொழிலானா செய்யுங்க, புளியாங்கொட்டை கூட வியாபாரம் பண்ணுங்க, அந்த புளியாங்கொட்டை வியாபாரம் கூட நல்ல லாபத்தோடு அமையும் அப்படின்றது தான் இந்த ஆயிரம் நாட்களும் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். எந்த தொழில் செஞ்சாலும் ரிஷபத்துக்கு இயற்கையாகவே ஒரு குணாதிசயம் உண்டு. என்ன அப்படின்னா, எந்த வேலை செஞ்சாலும் செக்கு மாடு மாதிரி பயங்கரமாக எஃபர்ட் போட்டு செய்வாங்க. நேச்சுரலாகவே இன்பில்ட்டாகவே ரிஷபத்துக்கு அந்த கேரக்டர் உண்டு இல்லைங்களா? அப்போ ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் ரொம்ப டெடிக்கேட்டடாக செய்வீங்க. அந்த டெடிக்கேட்டடாக செஞ்சு கூட போன சனி பெயர்ச்சியில் எங்களுக்கு ஒன்றுமே நடக்கலைங்களேங்க, கர்ம சனியாக இருந்தார், ஆனால் பெருசாக நடக்கலை. ஆனால் இப்போ லாப சனியாக வந்திருக்கிறதுனால இந்த ஆயிரம் நாட்களும் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு எக்ஸ்ட்ராடினரி ப்ராஃபிட் அப்படின்றத உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துருவார். ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே இப்போ சனி பகவான் லாப சனியாக இருந்து சுயஸ்தானத்தையே பார்க்குறார். அப்போ சுயஸ்தானத்தையே பார்க்கும்போது என்ன பண்ணுவேன், எனக்குள்ள ரெண்டு விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னா, ஒன்று, எனக்கு ஒரு விதமான மந்த நிலை அப்படின்றது வரும். அந்த மந்த நிலையை ஓவர் கம் நான் பண்ணிக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, என் பொழப்பு அது கொஞ்சம் கெடுக்க பார்க்கும். மந்த நிலை உடல் அளவுலையும் மனதளவுலையும் மந்த நிலை, தொய்வு, எக்ஸாஷன், ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வரும். இதை மட்டும் ஓவர் கம் பண்ணிக்கோங்க, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ப்ளஸ் என்ன, என்ன நான் கரெக்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுவேன், இது ஒரு ப்ளஸ். ஓகேங்களா?
அதுக்கடுத்து அஞ்சாம் பாவம். இந்த அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா குடும்ப ரீதியாக அவர் நல்ல பார்வை பார்க்குறாருங்க. குடும்ப ரீதியாக முக்கியமாக வந்து பாருங்க, என்னோட பூர்வீக சொத்து பற்றி ஏதாவது இருக்குது, அது ரொம்ப நாள் ஆச்சுங்க, அந்த சொத்து வராதுன்றதே நான் முடிவு பண்ணிட்டேன், அந்த விஷயத்தை நான் மறந்தே போயிட்டேன், பல வருஷம் ஆச்சு, அந்த டாப்பிக்கே காலாவதி ஆயிடுச்சுங்க அப்படின்னாலும் பூர்வீக சொத்துலேருந்து ஏதோ ஒரு அமௌண்ட்டு அக்கா தங்கச்சி மொத்தமாக எடுத்துக்கினாங்க, அண்ணன் தம்பி மொத்தம் எடுத்துக்கினாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கே மனசாட்சி ஒரு ஒரு குற்றம் மாதிரி நினச்சி நம்ம தப்பு செஞ்சுட்டோமேப்பா, நம்ம தம்பி கஷ்டப்படுறாங்களே, நம்ம தங்கச்சி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு ஏதோ ஒரு அமௌண்ட் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அப்போ பூர்வீகம் சார்ந்து ஒரு ப்ளஸ் அப்படின்றது வரும், ஒரு ஆதாயம் அப்படின்றது வரும். அதே மாதிரி பிள்ளைங்க ரீதியாக இருந்து வந்த ஒரு மனக்கசப்பு, மனக்கஷ்டம், மனசஞ்சலம் அப்படின்றது எதுவுமே வந்து இருக்காதுங்க. அடடா நம்ம பிள்ளையா இது என்ன ஆட்டம் போட்டுருந்துச்சு, இப்போ அமைதியாயிடுச்சு அப்படின்றது வரும். பொது ஒரு வார்த்தை உண்டு, சனி இவ்வளோ நல்லது செய்வாங்களாங்க, செய்வாரா அப்படின்னு கேட்டால் சனி நல்லது செய்யணும் அப்படின்னா யாராலையும் தடுக்க முடியாது, சாலிடாக அவர் செஞ்சிடுவார் அப்படின்னு சொல்லாங்க. சரி, இப்போ அஞ்சாம் பாவத்தில் இருக்கிறதுனால அது ஒன்று. இன்னொன்று, ரிஷபராசி அன்பர்கள் நிறைய பேர் நான் குழந்தை இல்லை அப்படின்னு வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேங்க, ரொம்ப நாளாக வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன், பெருசாக பலிதம் ஆகலை அப்படின்னாலும் நிறைய பேருக்கு குழந்தை செல்வம் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கடுத்து சனியனோட பார்வை எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் துஷ்தானம், ஆயுஷ்தானத்தில் சனியனோட பார்வை அப்படின்னும் போது எனக்கு உடல் சார்ந்த உபாதைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். எனக்கு சின்ன சின்ன அசிங்கம் இருந்துச்சு, அவமானம் இருந்துச்சு, கடந்த வருடங்களில் நான் செய்யாத தப்புக்கு ஒரு பெரிய பழிக்கும் பாவத்துக்கும் ஆளான அதிலிருந்து ஒரு பெரிய விமோச்சனம், ஒரு பெரிய ப்ளஸ். அந்த பிள்ளை ஒன்றுமே செய்யலப்பா, உங்களை வந்து நீங்கள் நியாயப்படுத்திக்கிறதுக்கான காலகட்டம். நிறைய பேர் நீங்கள் கரெக்டு, நீங்கள் எந்த தப்புமே செய்யலை அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் ரீதியான உபாதைகள் இருந்துச்சு அப்படின்னா அது மாறும். அதே மாதிரி பாருங்க, சமுதாயத்தில் சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆக லாப சனியாக இருந்து சனி பகவான் ஒன்று அஞ்சு எட்டு பார்வையை பார்க்கறதுனால இந்த ஆயிரம் நாட்களும் இப்படி ஒரு சூப்பர் டூப்பரான ப்ளஸ் அப்படின்றது வரதாங்க போது. இதுக்கு சப்போர்ட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா குரு இருப்பார். இப்போ வந்து பாருங்க, குரு வந்து குடும்ப குருவாக இருக்காரு. அடுத்த குரு பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் பாவம் தைரிய குருவாக வருவார். அப்போ இந்த ஆயிரம் நாட்களும் குருனோட சப்போர்ட்டும் இருக்கும். ஒரு சைட் சனி நம்மளை கை நடத்துகிற கை பிடிச்சி நடத்துகிற மாதிரி இருக்கும், ஒரு சைட் குரு வந்து நம்மளை கைப்பிடிச்சி வழி நடத்துகிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே சூப்பர் டூப்பராக இருக்குது, கவலையப்பட வேண்டாம். சரி, இது வந்து பாருங்க கோச்சார பலன். இப்போ இந்த கோச்சார பலன் அப்படின்றது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு எக்ஸாக்டாக என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு லான்னு போட்டிருப்பாங்க, அது லக்னம். அந்த லக்னம் வந்து ஒன்றாம் பாவம், அதுக்கு அடுத்து ரெண்டு மூணு அப்படி கட்டம் வந்து பன்னெண்டு கட்டம் இருக்குது பார்த்தீங்களா? நீங்களே பென்சிலில் போட்டுக்கோங்க. இப்போ சனி எங்கே இருக்க, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். சனி வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் அப்படி இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் சொன்னேன் சனி உங்களுக்கு வாரி வழங்க போகிறாருங்க, எக்ஸ்ட்ராடினரி இருக்கா, சூப்பர் டூப்பராக இருக்குது, நிறைய நல்லது செய்ய போகிறார், இப்படியெல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா? அது வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நடக்காது. சனி கொடுக்கக்கூடிய நல்லதை அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க மாட்டார், ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் தான் கொடுப்பாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி தசை பாருங்கள், என்ன தசை, சனி தசையே இருக்குது அப்படின்னா சாலிடாக இருபது சதவீதம் பத்து சதவீதம் நல்லது தான் நடக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்போ இன்னொரு ஆங்கிளில் நம்ம பார்த்துக்கலாம். சுய ஜாதகத்தில் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, இந்த பாவத்தை தவிர சனி ரெண்டில் இருக்காரு. ரெண்டுனா கூட வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா காசு பணத்தை கொடுத்துருவாரு, குடும்பத்தில் பெருசாக வந்து ஹாப்பினஸ் அப்படின்றது இருக்காது. ஸோ அதையும் நம்ம எக்ஸப்ஷனாகவே வச்சுக்கலாம். சனி வந்து பாருங்கள் ஒம்போதில் இருக்காரு, பதினொன்றில் இருக்காரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்காரு, இப்படிலாம் இருக்காரு. முக்கியமாக அதிர்ஷ்ட பாவமான ஒம்போதும் லாப பாவமான பதினொன்னும் இங்கே இருக்காரு அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். இது என்ன கோச்சார பலன் சொன்னனோ அது நூற்றுக்கு நூறு சதவிகிதம் ஒரே ஒரு இறை இழை கூட மாறாமல் சாலிடாக நடந்துரும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ என்ன ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாலும் நம்ம பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்ல தானே செய்வோம். காரணம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு டைம் ரொம்ப ஃபேவராக இருக்கும்போது நம்ம இறை வழிபாடு பண்ணும்போது அந்த ஒரு நல்ல விஷயங்கள் அப்படின்றது ரொம்ப என்ஹான்ஸ் ஆகி நடக்கும். அதனால் இப்போ நல்லாவே இருக்குது அப்படின்னாலும் என்ன பரிகாரம் பண்ணால் ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் பர்சன்ட் ஃபேவரான ரிசல்ட் வரும் அப்படின்னா அம்பிகையை வழிபாடு பண்ணணும். அம்பிகையை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அம்பிகைக்கு எத்தனையோ வந்து பார்த்திங்கன்னா மந்திரங்கள் இருக்குது, லலிதா சாஸ்திரநாமம் இருக்குது, அபிராமி அந்தாதி இருக்குது. இது எல்லாத்த விட ரொம்ப எளிமையான ஒரு வழிபாட்டு முறை இருக்குங்க. அது என்ன அப்படின்னா மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம். பொதுவாக இந்த மகிஷாசுர மர்தினி ஸ்லோகத்தினோட ஒரு தாத்பரியமே என்ன அப்படின்னா, யார் ஒருத்தர் மகிஷாசுர மர்தினி ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணாலும் சக்சஸ் அப்படின்ற டெஸ்டினியை அடைஞ்சிடுவாங்க அப்படின்றது விதி. யார் ஒருத்தருமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தையானா இருக்கட்டும் பெரியவங்களானா இருக்கட்டும், நான் தோற்று போயிடணும் அப்படின்னு யாருமே நினைக்கிறதில்ல. வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே ஓடுறது எதுக்கு அப்படின்னா எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடணும் அப்படின்றதா அந்த சக்ஸஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மகிஷாசுர மர்தினி ஸ்லோகத்தை நம்ம தினம்தோறும் பாராயணம் பண்ணும்போது நூற்றுக்கு லட்சம் பர்சன்ட் கிடச்சிடும். இது எப்போங்க பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா காலையிலையும் பாராயணம் பண்ணலாம். காலையில் நம்ம பயங்கர அரிப்புரியில் இருக்கோம், ஓடுறோம், நம்மளே வேலைக்கு போகிறோம், குழந்தைங்கள வேலைக்கு அனுப்புகிறோம், அப்படிலாம் இருக்கும்போது நம்ம நைட்டு பதினோரு மணி வரைக்குமே இந்த மகிஷாசுர மர்தினி ஸ்லோகத்தை ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வச்சு அம்பிகையை பத்து நிமிஷம் தான் ஆகும் பாராயணம் பண்ணுறோம் அப்படின் போது எக்ஸ்ட்ராடினரி நல்லது அப்படின்னு நம்மளுக்கு நடந்துருங்க. கவலையப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.